மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை தனியாக அறிமுகம் செய்ய தேவையில்லை. 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினரா, ஒன்றிய அமைச்சரா, மத்திய சென்னையினுடைய குரலா மட்டுமல்ல தமிழ்நாட்டு உரிமை குரலா ஒழிச்சவர் தயாநிதி மாறன் அவர்கள். ஒன்றிய அமைச்சராக இருந்தபோது உலக புகழ்பெற்ற மின்னணு நிறுவனங்களை தொழில் தொடங்க இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்தவர். தலைவர் கலைஞரின் மனசாட்சியான அண்ணன் முரசொலி மாறன் அவர்களுடைய அன்பு மகன். மீண்டும் மத்திய சென்னை குரலா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க தயாநிதி மாறன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்து தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக Thamizhachi Thangapandian அவர்கள் போட்டியிடுகிறார். எழுத்தாற்றல், கவியாற்றல் என பன்முகம் ஆற்றல் கொண்ட Thamizhachi Thangapandian அவர்கள் பேராசிரியர் பணியை விட்டுவிட்டு மக்கள் பணிக்காக வந்தவர். தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பை பெற்ற மறைந்த என்னுடைய ஆருயிர் அண்ணன் தங்கபாண்டியன் அவர்களுடைய அருமை மகள், திராவிடத்தின் குரலாக, தென் சென்னையின் குரலாக தமிழச்சி தங்கபாண்டியனின் அவர்களுடைய குரல் மீண்டும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து ஒலித்திட உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும். இவர்கள் இருவரையும் கடந்த தேர்தலை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும். தயாராகிட்டீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. இப்ப வேட்பாளர்கள் உட்காரலாம். கடந்த 22 நாட்களாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கேன். பலதரப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கேன். மக்களோட முகத்தில் தெரிஞ்ச எழுச்சியும் மகிழ்ச்சியும் வச்சு சொல்றேன், 40க்கு 40 நாம் தான் வெல்ல போகிறோம். நாட்டையும் நம்ம கூட்டணி தான் ஆளப்போகுது. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வட மாநிலங்கள்லையும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவான அலை வீசிக்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் பிரதமர் மோடியோட சர்வாதிகார மனப்பான்மை.
மாநிலங்களை நசுக்கிற எதேச்சதிகாரம், ஒற்றுமையா வாழுற மக்களிடையே பிளவை உருவாக்குற மதவாத பேச்சு, எதிர்கட்சிகளை ஒடுக்க நினைக்கிற பாசிச எண்ணம், எதிர்கட்சிகளை இருக்கக்கூடாது என்கிற எண்ணத்தோட பழங்குடியினத்தை சார்ந்த ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேம்சந்த் சோரனை கைது செஞ்சு சிறையில் அடைச்சார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் சிறையில் அடைச்சிருக்கார். தேர்தல் என்பது சமமான களமாக இருந்தா படுதோல்வி நிச்சயம்னு உணர்ந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற எதிர்க்கட்சிகளின் வங்கி கணக்குகளை முடக்கிற தீய செயலில் ஈடுபட்டார். மக்களை பற்றி சிந்திக்காம கார்பரேட்டுகளாக மட்டுமே முன்னேற வேண்டும் என்று சிந்திச்சு திட்டங்களை தீட்டுனதுனால விலைவாசி உயர்ந்து அத்தியாவசிய பொருட்களோட விலை விண்ணை முட்டுற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்து நிற்குது. ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்து ஆட்சி அமைத்த மோடி அவர்கள் இந்த பத்தாண்டுல 20 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தாரா? இல்லை. இந்த கேள்வியை கேட்டா இளைஞர்களை பகோடா சுட சொன்னவர் தான் மோடி. இப்போ நடுநிலை வாக்காளர்களும் பாஜகவோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு வெறுக்க தொடங்கிட்டாங்க. தேர்தல் பத்திர ஊழல் மோடியோட கிளீன் இமேஜ் என்ற முகமுடிய கிழிச்சு எறிஞ்சு மோடியோட ஊழல் முகத்தை பட்டவர்த்தனமா வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. உடனே மோடி என்ன பண்றார்? தன்னோட இமேஜை காப்பாத்திக்க தேர்தல் பத்திரம் வந்த பிறகுதான் யார் யாருக்கு நிதி கொடுக்கிறாங்க என்பது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சதுன்னு வடை சுட ஆரம்பிச்சாரு. மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை உச்ச நீதிமன்றம் முதல்ல லிஸ்ட் கேட்டப்போவே ஏன் தரல? தேர்தலை சந்திக்க எல்லா கட்சிகளும் தான் நிதி வாங்குறாங்க. இங்க நிதியை வாங்கினது பிரச்சனை கிடையாது. அதை எப்படி வாங்கினீங்க? இடி, ஐடி, சிபிஐன்னு உங்க கூட்டணி மாதிரி செயல்படுகிற அமைப்புகளை வச்சு தொழில் நிறுவனங்களுக்கு ரைடு போறது, அடுத்த சில நாட்கள்ல அந்த நிறுவனங்கள்ல இருந்து பாஜகவுக்கு தேர்தல் பத்திரம் மூலமா நிதி வர்ற வாங்கிறது, பிறகு அந்த நிறுவனங்கள் மேல் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்கிறதுன்னு ஒரு மறைமுக சங்கிலி தொடர்பு இருக்க, அதுதான் பிரச்சனைக்குரியது. முன்னணி ஊடகங்கள் இதை பற்றி பேச மறுத்தாலும் தனிநபர் பலரும் உச்சநீதிமன்ற அழுத்தத்தால் வெளியான பட்டியல்களை ஆய்வு செஞ்சு சில ஊடகங்களில் பாஜகவோட தில்லுமுள்ளுகள் அம்பலமாச்சே. இந்த நாடு எத்தனையோ பிரதமர்களை பார்த்திருக்கு, ஆனால் இப்படி மோடி போல வசூல் ராஜாவை வசூல் வேட்டையில் ஈடுபட்டவரை வரலாறு பார்த்ததில்லை. கொரோனாவில் கூட வசூல் வேட்டை நடத்தினார். அதுக்கு என்ன பேர் வச்சார் தெரியுமா? PM CARES நிதி. எல்லோரும் நிதி உதவி பண்ணுங்கன்னு கேட்டார். மக்களுக்கு உதவத்தான் பிரதமர் கேட்கிறாருன்னு பலரும் அள்ளி கொடுத்தாங்க. அந்த நிதி என்ன ஆச்சுன்னு தெரியல. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டா அது தனியார் அறக்கட்டளை, அந்த விவரமெல்லாம் சொல்ல முடியாதுன்னு பதில் வருது. அடுத்து உங்க ஆட்சிக்கு சிஏஜி கொடுத்த சர்டிபிகேட் என்ன? 7 schemes 7 lakh crore mega scam. இதை பற்றி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? இதை வெளியிட்ட தணிக்கைத்துறை அதிகாரிகள் 3 பேரை உடனே பணியிட மாற்றம் டிரான்ஸ்பர் செஞ்ச மர்மம் என்ன? அடுத்து ரஃபேல் ஊழல். காங்கிரஸ் ஆட்சியில் ஒரு விமானத்துக்கு 526 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் போட்டாங்கன்னா பாஜக ஆட்சியில் 1670 கோடி ரூபாய்க்கு வாங்கினாங்க. இதனால பயனடைஞ்சது யாரு? காங்கிரஸ் கேட்ட கேள்விக்கு இன்னைக்கு வர பிரதமர் பதில் சொல்லலை. கார்பரேட்டுகளுக்கு பலாயிரம் கோடி ரூபாய்க்கு கடன்களை தள்ளுபடி பண்ணி கார்பரேட் முதலாளிகளுக்காக எப்படி அரசை நடத்துறீங்கன்னு அருமை சகோதரர் ராகுல் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அடுக்கடுக்கா கேள்வி எழுப்பினப்போ பதில் சொல்லாம பர்சனலா அட்டாக் பண்ணாங்க. அது மட்டுமா, அவருடைய எம்பி பதவியை பறிச்சாங்களே. இவ்வளவும் செஞ்சுட்டு பிரதமர் மோடி அவர்களே நீங்கள் ஊழல் பற்றி பேசலாமா? அதனால தான் சொன்னேன், உண்மையிலேயே ஊழலுக்கு ஒரு யூனிவர்சிட்டி கட்டி அதுக்கு ஒருத்தர் வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் மோடியை விட்டா வேற யாரும் கிடையாது.
ஏன்னா ஊழலை சட்டபூர்வமாக்கின சாதனையாளர் மோடி தான். அது மட்டுமா, இப்போ ஊழல்வாதிகளுக்கு கேரண்டி கொடுக்கிற made in BJP washing machine வச்சு ஊழல் கறை படிஞ்சவங்களை சுத்தப்படுத்தி இருக்காரு. என்னடா நம்ம கிட்ட வந்து சேர்ந்த உடனே வழக்க வாபஸ் ஆகுத, பச்சையா தெரியுத, எதிர்கட்சிகள் கேள்வி மேல் கேள்வி கேட்கிறாங்களே, நடுநிலையாளர்கள் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்கிறாங்களேன்னு எந்த விதமான மான உணர்ச்சியும் இல்லாம திரும்ப திரும்ப அதே செயல்களில் பாஜக ஈடுபடுது. முன்பெல்லாம் பாஜகவோட இந்த தில்லுமுள்ளுகளை சொன்னா நம்மளை பார்த்து என்ன சொன்னாங்க? ஆன்டி இண்டியன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இந்தியா கூட்டணியை நாம் அமைச்ச உடனே அவங்களுக்கு இந்தியான்ற வார்த்தை பிடிக்காம இப்போ என்ன சொல்றாங்க, இந்தியாவுக்கு பதிலாக பாரத்னு பேரை மாத்திட்டாங்க. இப்போ ஆன்டி இண்டியன்கெல்லாம் சுத்துறது யாரு? பாஜக காரங்க தான். பாஜகவை பொறுத்தவரை அவங்க தைரியமா பேச காரணம் அவங்களுக்கு கொடுக்கறது தான் மக்களுக்கு நியூஸ்ன்னு நினைக்கிறாங்க. வேற நியூஸ் வந்தா அதை திசை திருப்ப மத உணர்வுகளை தூண்டிவிட்டு மக்களை அதை பத்தி பேச வச்சு அதை அப்படியே திசை திருப்பிடுவாங்க. பிஜேபி ஒரு மாநிலத்தில் வளர அவங்க தேடுறது மத பிரச்சனைகளை தான். அப்படி அங்கே பிரச்சனைகள் இல்லைன்னா எப்படி பிரச்சனையை தூண்டலாம்னு ரூம் போட்டு யோசிக்கிற கலவர கட்சி தான் பாஜக.